அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமக. நான் உங்கள் பேரன்பிற்குரிய சித்தார்த்த பின்மனு. இன்னைக்கு ஜூலை 17, 2025 ஆடி மாதத்துடைய முதல் நாள். அதை முன்னிட்டு வந்து பார்த்தோன்னா திருவண்ணாமலை வந்துட்டு எங்கள் அம்மாக்கிட்ட ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு, அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அப்பாவும் ரெகுலராக ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா வருவாங்க. இந்த குலதெய்வம் கோயில் தான். ஸோ நான் உள்ளே வந்து பார்த்தோன்னா வந்து பூஜை பண்ணக்கூடிய ஒரு கோயில். ஸோ அந்த கோயிலில் வந்து பார்த்தோன்னா வந்து பூஜையெல்லாம் வந்து பார்த்தோன்னா முடிச்சுட்டு இப்போ தான் வந்து பார்த்தோன்னா கிளம்புறீங்களே. அடுத்து நேரடியாக வந்து பார்த்தோன்னா அப்படியே சென்னை பயணம். ஏன்னா குலதெய்வத்தோடைய அருள் அப்படின்ற ஒரு விஷயங்கள் கம்பல்சரியாக வந்து பார்த்தோன்னா தேவை. எனக்கு குலதெய்வத்துலேருந்து எல்லா தெய்வங்களும் வந்து பார்த்தோன்னா என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமான் தான். இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா எங்கள் அப்பா அம்மாவுடைய வந்து பார்த்தோன்னா சந்தோஷத்துக்காக எங்கே வந்து பார்த்தோன்னா வந்து எப்போதும் போல் வந்து பார்த்தோன்னா மாலை பூ எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா வாங்கி கொடுத்து வந்து பார்த்தோன்னா பூஜைகள்லாம் வந்து பார்த்தோன்னா முடிச்சுட்டு, இந்த ஆடி மாதன்றது வந்து பார்த்தோன்னா துர்கா தேவிக்கு ரொம்ப ரொம்ப உகந்த வந்து பார்த்தோன்னா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது துர்கான் பேர் வச்சுட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா உகந்த மாதம். நான் சொல்கிற விஷயங்கள் பல பேருக்கு புரியும் நான் நினைக்கிறேன். ஸோ அப்பேற்பட்ட வந்து பார்த்தோன்னா இந்த அற்புதமான வந்து பார்த்தோன்னா மாதத்தில் மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து பார்த்தோன்னா டிஎம்கேவோட மாவட்ட செயலாளர் கூட்டம் காணொலி வாயிலாக வந்து பார்த்தோன்னா மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் கழக தலைவருமான திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய தலைமையில் சென்னையில் வந்து பார்த்தோன்னா நடந்து வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிச்சு. அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தோன்னா நிறைய மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர்களை வந்து பார்த்தோன்னா மாற்றணும் அப்படின்ற ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு முன்னெடுப்பும் நடந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குது. நிறைய யங் ஜென்ரேஷனை வந்து பார்த்தோன்னா மாவட்ட செயலாளர்களை கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வர இருக்காங்க. எக்ஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்திலே கொண்டுட்டு வர வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. அமைச்சரவை மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஏன்னா அடுத்த ஒரு வருஷம் வந்து பார்த்தோன்னா மக்கள்கிட்ட நல்ல வந்து பார்த்தோன்னா ஒரு பேர் வாங்கணும் அப்படின்றதுக்காக அமைச்சரவை மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா இருக்குது. மாவட்ட திமுகவுடைய வந்து பார்த்தோன்னா மாவட்ட செயலாளர்கள் வந்து பார்த்தோன்னா மாற்றம், இந்த ரெண்டு விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா புரிஞ்சிருக்கும். நானே அதற்காக தான் ரொம்ப ஈகராக வந்து பார்த்தோன்னா வெயிட் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா இருந்தேன். இப்போ இங்கே குலதெய்வ பூஜை வந்து பார்த்தோன்னா முடிச்சாச்சு. குலதெய்வ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நேரடியாக வந்து பார்த்தோன்னா சென்னை அண்ணா அறிவாலயம் வந்து பார்த்தோன்னா அங்கே போகிறேன். அங்கே போயிட்டு வந்து பார்த்தோன்னா சிஎம் சாரை வந்து பார்த்தோன்னா மீட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் தலைமைச் செயலகமும் வந்து பார்த்தோன்னா போகிறேன். என்னவா போகிறேன், எதற்காக வந்து பார்த்தோன்னா போகிறோம் அப்படின்றத ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி வந்து பார்த்தோன்னா இருக்கு. என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத பாருங்கள். நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா ஒரு யங் ஜென்ரேஷன் வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த கட்சி, இந்த திமுகன்ற வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய ஆலமரத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய வேலைகளை வந்து பார்த்தோன்னா பார்ப்பாங்க. கடவுள் எனக்கு கொடுத்த இது ஒரு பெரும் பாக்கியமாக வந்து பார்த்தோன்னா கருதுகிறேன். ஏன்னா அரசியல் அதிகாரம், ஆட்சி அதிகாரம் அப்படின்றது கையில் இருக்கும்போது தான் மக்களுக்கு இன்னும் நிறைய நலப்பணிகளை வந்து பார்த்தோன்னா செய்ய வந்து பார்த்தோன்னா முடியுமே. ஸோ வந்தாச்சு திருவண்ணாமலை வந்து பார்த்தோன்னா வந்து எப்போதும் போல் வந்து பார்த்தோன்னா எங்கள் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு, எங்கள் அப்பா வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டுட்டு, என் அப்பா தம்பியில் எல்லாரும் வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டு குலதெய்வம் கோயிலும் வந்து பார்த்தோன்னா வந்து பூஜையெல்லாம் முடிச்சு ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு சென்னை கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டேன். சென்னை வந்து பார்த்தோன்னா போயிட்டு பொறுப்பு வாங்கிட்டு நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டுடைய வந்து பார்த்தோன்னா துணை முதலமைச்சராகவும் ப்ளஸ் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராகவும், அது மேபி மின்சாரத்துறை கைக்கு வரப்போதா இல்லை மருத்துவத்துறை வந்து பார்த்தோன்னா மக்கள் நல்வாழ்வுத்துறைன்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க, மருத்துவத்துறை வந்து பார்த்தோன்னா கைக்கு வரப்போதான்னு தெரியாது. பட் இந்து சமய அறநிலைத்துறை அப்படின்ற ஒரு விஷயங்கள் மட்டும் 100% என்னுடைய மருதமலை முருகப்பெருமானுடைய அருளால் வந்து பார்த்தோன்னா அது கன்ஃபார்ம். ப்ளஸ் டெப்டி சிஎம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா கன்ஃபார்ம். கொங்கு மண்டலத்தில் ஆல்ரெடி ஒரு பொறுப்பாளர் வந்து பார்த்தோன்னா இருக்கார், திரு செந்தில்பாலாஜி சார். ஸோ அவருக்கு கூட உறுதுணையாக வந்து பார்த்தோன்னா நானும் நிச்சயமாக கோயம்புத்தூரில் ஏதோ ஒரு வந்து பார்த்தோன்னா மாவட்டத்துடைய ஒன்று கோயம்புத்தூர் தெற்கு மாவட்ட செயலாளரோ இல்லை வந்து பார்த்தோன்னா வடக்கு மாவட்ட செயலாளரோ இல்லை மாநகர் மாவட்டம் வந்து பார்த்தோன்னா செயலாளரோ ஏதோ ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு பொறுப்பை கழக தலைவரும் என்னுடைய வந்து பார்த்தோன்னா மருதமலை முருகப்பெருமானும் சேர்ந்து வந்து பார்த்தோன்னா எனக்கு கொடுப்பாங்க. நிச்சயமாக கழகத்துடைய ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் எப்போதும் உறுதுணையாக வந்து பார்த்தோன்னா இருந்துகிட்டே இருப்பேன். அதே மாதிரி என்னுடைய படம் நல்லபடியாக ரிலீஸ் வந்து பார்த்தோன்னா ஆகணும், விடியலை நோக்கி அப்படின்ற ஒரு படம் நல்லபடியாக ரிலீஸ் ஆகணும் அப்படின்றதுக்காகவும் சேர்த்து முதலமைச்சர் நல்லா இருக்கணும், முதலமைச்சருடைய வந்து பார்த்தோன்னா வீட்டம்மா திருமதி துர்கா ஸ்டாலின் அது அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த கட்சி நல்லா இருக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னுடைய குலதெய்வம் கோயிலில் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி ரொம்ப விசேஷமான வந்து பார்த்தோன்னா ஒரு பூஜை வந்து பார்த்தோன்னா பண்ணாங்களே. இது எங்கள் அப்பாவுடைய வழித்தோன்றல் வழியாக வந்து பார்த்தோன்னா வந்த குலதெய்வங்கள். ஏன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால், சாரி ஒரு 3 தலைமுறைக்கு முன்னால், ஒரு 4 தலைமுறைக்கு முன்னால்லாம் யாரெல்லாம் எந்த ஜாதி என்ன வந்து பார்த்தோன்னா எதுவுமே